Hi friends, welcome to Esha Tips. இன்றைக்கு நாம் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, தேனி முதன்மை மாவட்ட நீதிமன்றத்திலேருந்து கடந்த ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு நவம்பர் மாதம் மூன்றாம் தேதி அன்று பல்வேறு பணிகளுக்கான வேலைவாய்ப்பு அறிவிப்பு ஒன்று வெளியிட்டிருந்தாங்க. அதுக்கான வீடியோவை நம்ம சேனல்லையும் வெளியிட்டிருந்தோம். அதற்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுத்துருக்கிறேன், தேவைப்பட்டால் பார்த்துக்கோங்க. கிட்டத்தட்ட பத்து பதவிகளுக்கு எண்பதுக்கு அதிகமான காலியிடங்கள் இருப்பதை அறிவிச்சிருந்தாங்க. அதில் தற்போது டெம்பரரி போஸ்டான கம்ப்யூட்டர் ஆப்ரேட்டர் போஸ்ட்டுக்கான செலெக்ஷன் மற்றும் ரிஜெக்ஷன் லிஸ்ட் வெளியிட்டிருக்காங்க. அதோடு இன்டர்வியூக்கான டேட்டும் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. மீதமுள்ள பதவிகளுக்கும் கூடிய சீக்கிரம் அனௌன்ஸ் பண்ணிடுவாங்க. தேனி மாவட்ட நீதிமன்றத்தை பொறுத்தவரையில் கிட்டத்தட்ட ஒன்றரை மாதத்தில் ப்ராசஸ் பண்ணி அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. ஆகவே மீதமுள்ள பெர்மனன்ட் போஸ்ட்டுக்கான அறிவிப்பு எப்போ வேணாலும் வெளியிடலாம். ஆகவே அஃபீஷியல் வெப்சைட்டை தினமும் பார்த்துக்கோங்க. தற்போது வெளியிட்டிருக்கிறதான இந்த கம்ப்யூட்டர் ஆப்ரேட்டர் போஸ்ட்டுக்கு கிட்டத்தட்ட தொண்ணூற்றி ஒன்பது சதவீதமான அப்ளிகேஷன்ஸ் ரிஜெக்ட் பண்ணியிருக்காங்க. வெறும் அறுபத்தி ஒரு பேரோட அப்ளிகேஷன் மட்டும்தான் அக்செப்ட் பண்ணியிருக்காங்க. மீதமுள்ளவங்களோட அப்ளிகேஷன்ஸ் எதனால் ரிஜெக்ட் பண்ணப்பட்டுள்ளது என்பதையும் ரிஜெக்ஷன் லிஸ்ட்லேயே தெளிவாக கொடுத்துருக்காங்க. ரிஜெக்ட் ஆனவங்க எதனால் ரிஜெக்ட் ஆகியிருக்காங்க, செய்த தவறு என்ன என்பதை தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா அடுத்த முறை விண்ணப்பிக்கும் போது நீங்களும் இந்த தவறுகளை செய்ய மாட்டீங்க. ஆகவே வீடியோ முழுமையாக பாருங்க. உங்கள் நண்பர்களுக்கும் இந்த வீடியோ ஷேர் பண்ணி அவங்களுக்கும் இந்த தகவலை தெரிந்து கொள்ள உதவி செய்யுங்க. வாங்க நம்ம இப்போ வீடியோக்குள்ளால போகலாம்.
நீங்க பார்த்து கொண்டிருப்பது eshatips.
இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதோட பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் பிரஸ் பண்ணிக்கோங்க.
ஏற்கனவே சொன்னது போல ஃப்ரெண்ட்ஸ், தேனி முதன்மை மாவட்ட நீதிமன்றத்திலிருந்து தற்காலிக பணியான கம்ப்யூட்டர் ஆப்ரேட்டர் போஸ்ட்டுக்கான செலெக்ஷன் மற்றும் ரிஜெக்ஷன் லிஸ்ட் வெளியிட்டிருக்காங்க. இந்த கம்ப்யூட்டர் ஆப்ரேட்டர் போஸ்ட்டுக்கு மட்டும் ஆயிரத்தி எண்ணூறுக்கு மேற்பட்டோர் விண்ணப்பித்திருந்தாங்க. இதில் தொண்ணூற்றி ஒன்பது சதவீதமானவங்களோட அப்ளிகேஷன்ஸ் ரிஜெக்ட் பண்ணியிருக்காங்க. வெறும் அறுபத்தி ஒரு பேரோட அப்ளிகேஷன் மட்டும்தான் அக்செப்ட் பண்ணியிருக்காங்க. முதலாவதாக நம்ம கம்ப்யூட்டர் ஆப்ரேட்டர் போஸ்ட்டுக்கான ரிஜெக்டட் லிஸ்ட், அதாவது நான் எலிஜிபிள் கேண்டிடேட்ஸோட லிஸ்ட்டை பார்க்கலாம். மொத்தம் எண்பத்தி ஏழு பக்கம் நான் எலிஜிபிள் கேண்டிடேட்ஸோட பேர் இருக்குது. இதில் மோஸ்ட்லி நான் ப்ரையாரிட்டி கேண்டிடேட்ஸ் மற்றும் டைப்ரைட்டிங் குவாலிஃபிகேஷன் இல்லாமல் தான் ரிஜெக்ட் பண்ணியிருக்காங்க. அப்புறமா ஒரு சிலர் கம்ப்யூட்டர் குவாலிஃபிகேஷன், அதாவது டிப்ளமோ கம்ப்யூட்டர் குவாலிஃபிகேஷன், அப்புறம் டிகிரி குவாலிஃபிகேஷன், அப்புறம் அண்டர் ஏஜில் இருக்கிறவங்க விண்ணப்பிச்சிருந்தவங்கள தான் ரிஜெக்ட் பண்ணியிருக்காங்க. மோஸ்ட்லி நான் ப்ரையாரிட்டி, அதாவது முன்னுரிமை இல்லாதவங்க, ஒன்லி முன்னுரிமை இருக்கிறவங்க மட்டும்தான் விண்ணப்பிக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் முன்னுரிமை இல்லாதவங்க விண்ணப்பிச்சிருக்காங்க. மற்றும் டைப்ரைட்டிங் குவாலிஃபிகேஷன் இல்லாமலும் அநேகர் விண்ணப்பிச்சிருக்கிறாங்க. அதனால தான் ரிஜெக்ட் பண்ணியிருக்காங்க. ஆகவே ஒரு போஸ்ட்டுக்கு விண்ணப்பிக்கும் போது உங்களுடைய கம்யூனிட்டிக்கான வேக்கன்சி இருக்கா, என்னென்ன குவாலிஃபிகேஷன் தேவைப்படுகிறது, அப்புறமா ஏஜ், ப்ரையாரிட்டி, நான் ப்ரையாரிட்டி இதெல்லாம் பார்த்து விண்ணப்பிங்க. நம்ம சேனலில் வெளியிடுற வீடியோவில் கூட விண்ணப்பிக்க தேவையான தகுதிகள் முதல் விண்ணப்பிப்பது எப்படி, என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் விண்ணப்பத்தோடு இணைத்து அனுப்ப வேண்டும், அப்புறமா விண்ணப்பத்தை அனுப்புவது எப்படி போன்ற முழு தகவலுமே கொடுக்குறோம். ஸோ விண்ணப்பிக்கும் முன்னால் இந்த தகவல்கள் அனைத்துமே தெரிந்து கொண்டு விண்ணப்பிச்சிங்கன்னா உங்களுடைய அப்ளிகேஷன் ரிஜெக்ட் ஆகாமல் இருக்கும்.
ஓகே, நாம இப்போ எலிஜிபிள் கேண்டிடேட்ஸோட லிஸ்ட்டை பார்க்கலாம். செலெக்ஷன் லிஸ்ட் வெறும் ரெண்டே பேஜில் தான் இருக்குது. இதில் மொத்தமாக அறுபத்தோரு கேண்டிடேட்ஸ் மட்டும்தான் செலக்ட் ஆகியிருக்காங்க. செலெக்ஷன் லிஸ்ட்டை மாவட்டம் வாரியாக கொடுத்துருக்காங்க. செலக்ட் ஆனவங்க அனைவருக்குமே Esha Tips சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். செலக்ட் ஆன கேண்டிடேட்ஸுக்கு பிப்ரவரி ரெண்டாம் தேதி அன்று எலிஜிபிலிட்டி டெஸ்ட் மற்றும் இன்டர்வியூ நடைபெற இருக்கிறது. இதுக்கான ப்ராசஸ் எதுவுமே முழுமையாக தெரிவிக்கலை. அதாவது எத்தனை மணிக்கு நீங்கள் எந்த இடத்துல இருக்க வேண்டும் என்பதை பற்றியெல்லாம் எதுவுமே சொல்லலை. ஆகவே கூடிய விரைவில் இதுக்கான தகவலை தேனி டிஸ்ட்ரிக்ட் கோர்ட் அஃபீஷியல் வெப்சைட்டில் அறிவிக்கலாம். மோஸ்ட்லி தேனி டிஸ்ட்ரிக்ட் கோர்ட்டில் வைத்து தான் எக்ஸாம் மற்றும் இன்டர்வியூ நடைபெறும். இருந்தாலும் அஃபீஷியலாக எதுவும் தெரிவிக்காத வரை எதுவும் உறுதியாக சொல்ல முடியாது. ஆகவே அஃபீஷியல் வெப்சைட்டை தினமும் பார்த்துக்கோங்க. அஃபீஷியல் வெப்சைட்டோட லிங்க் டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுத்துருக்கிறேன். அதோடு செலெக்ஷன் லிஸ்ட் மற்றும் ரிஜெக்ஷன் லிஸ்ட்டுக்கான லிங்கும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கிறேன், பார்த்துக்கோங்க. நீங்கள் செலக்ட் ஆகியிருந்தீங்கன்னா கமெண்டில் தெரிவிங்க. தற்போது தற்காலிக பணியான கம்ப்யூட்டர் ஆப்ரேட்டர் போஸ்ட்டுக்கான செலெக்ஷன் லிஸ்ட் மட்டும்தான் வெளியிட்டிருக்காங்க. கூடிய விரைவில் மற்ற பெர்மனன்ட் பதவிகளான driver, senior bailiff, examiner, xerox operator, office assistant, night watchman, massage, sweeper, sanitary worker பதவிகளுக்கான லிஸ்ட்டும் வெளியிடுவாங்க. ஆகவே தினமும் அஃபீஷியல் வெப்சைட்டை பார்த்துக்கோங்க. இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த வீடியோ லைக் பண்ணுங்க. இந்த தகவல் உங்கள் நண்பர்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க. யாராவது ஒருவருக்கு இது பயனுள்ளதாக இருக்கும். தொடர்ந்து இது போன்ற தகவல்களுக்கு இந்த வீடியோ கீழே இருக்கிறதான ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதோடு அருகில் இருக்கும் பெல் பட்டனை அழுத்திக்கோங்க. அப்போதான் நான் அப்டேட் பண்ணுற ஒவ்வொரு வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு வரும். மீண்டும் மற்றும் ஒரு நல்ல தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.